ஏட்டிக்கா மோட்டியா பேசுற,
என்னமா
என்னம்மா என்ன இழைக்கிற, எட்டிக்கா மோட்டியா பேசுற.
என்னமா வைக்கிறேன். அப்படி இப்படி பாத்துக்க.
காக்கா விடுக்கா.
எங்க ஆடிக்கிட்டு ஏறிக்கிட்டு வர்ற தவளை மாதிரி வெட்டி புண்ணாக்கு.
என்னம்மா என்ன இழைக்கிற, எட்டிக்கா மோட்டியா பேசுற.
ஆறா
அப்படி ஓடியா அப்படி போடு மாப்பிள. ஆத்தா ஐயா ஐயா, என்ன நீச்சல் அடிக்கிறியா?
என்ன சார் இப்படி விழுகுறீங்க?
ஒரே ஆர்வத்திலே இருந்திருக்கான் பிள்ளை. வாவா
சார் எந்திரிங்க சார். என்ன சார், ஏன் சார் ஒரு கோடிக்கே இப்படி விழுகிறீங்களே? நான் ரொம்ப ஹெவியாவும் ஆடலையே சார்.
ஆமாங்க. என்னம்மா என்ன இழைக்கிற,
என்னமா இருக்கிற ஏட்டுக்கு போட்டியா பேசுற? அப்படி கெட்ட புள்ள குட்ட புள்ள முருகமணி குட்ட புள்ள. ஓடி ஆத்து க்ளோஸ். என்னையா என்னையா பாடி ரொம்ப வீக்கா இருக்கும் போல.
ஓயாம பாடி ரொம்ப வீக்கா இருக்கு. ஆடுங்க சார்,
மாத்திரை பட மாட்டீங்க.
என்ன மாத்திரை?
அதெல்லாம் தெரிஞ்ச விஷயமா.
பிரஷர் மாத்திரையா?
ஆமா
அந்த கடலே கொல்ல ஓரத்திலே
பாட பூரா நிக்கே. ஓடியா சொக்கநாதா சொக்கநாதா அடி அண்ணா தோடா ஒத்திக்கோ ஒத்திக்கோ. ஓடியா அப்படி போடியா.
வாமாமா, நல்லாவே ஆடுறீங்க, நல்லாவே பேசுறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
உங்க தொழில் திறமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அடுத்த ஆள் இருக்காங்க, அவங்கள பார்க்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா, வரிசை ஆள் இருக்காங்க.
இன்னொருத்தவங்க முக்கியமானவங்க வந்திருக்காங்க, அவங்களையும் பார்க்கணும்.
ஆமா, ஏன்னா அவங்கெல்லாம் பெரிய பெரிய கலைஞர், நானும் சின்ன பையன் தான்.
அப்படி சொல்ல உங்களை இந்த இடத்துக்கு அழைத்து வந்த எஸ்பி முருகன் அவர்களுக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும், சரிங்களா?
அவங்களுக்கு முன்னாடி நானும் இதெல்லாம் கிடையாது. கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அந்த அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எந்த நாடகமா இருந்தாலும் உங்களுக்கு தான் முதல்ல கொடுக்குறாரு, சரிங்களா?
ஆமா ஆமா ஆமா. இந்த வருஷம் தான் புல்லா காண்டுட்டு கூட அப்ப காண்டுட்டு இருக்கு. ஆமா, தெய்வம் தெய்வம்.
அதனால செய்யும் தொழிலே மற்றதுக்கு கடந்து அலையக்கூடாது,
சே அதுதானே ஆகாத காரியம்.
அது ரொம்ப முக்கியம்.
ஆமா ஆமாங்க.
ஓகேவா?
ஆமாங்க.
சரி, என்னை பார்த்தா காதல் வந்துருச்சா?
காதல் வந்துச்சுங்க.
எப்படி காதல் வந்துருக்குடி தங்கம்?
நீங்களே காதல், நீங்களே ஆகுங்க ஆகுங்க.
ஏன் நீங்க பண்ண உங்களுக்கு ஆகாதா? என்னை கட்டி பிடிக்க பாப்பா.
ப்ளீஸ் நீங்க
நல்லா
நல்லா புறா நல்லா பிடிக்கலாம். உங்க வீட்டுக்கு என் மாமேட்ட வீட்டு விளக்கு மத்த அடிவாங்க.
தெம்பா புரியுதா முதல்ல. அதனால உங்க காதல் எப்படியோ அதே மாதிரி என்னுடைய காதல் சொல்லவா?
ஆ எப்படிங்க? ஒரே
டேய் சைக்கிள் ஜாக்சன், கையகிய விட மாட்டியே.
சீச்சி, அந்த பழக்கமே இல்லை.
வேற என்ன மாட்டு டாக்டர் காலை தான் விடுவியா?
அன்னைக்கு கை விட்டுதான் பீரோல பிசு பிசுன்னு ஆகி போச்சு.
செவந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா ஜோடி சிட்டு. செவந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா ஜோடி சிட்டு. சிங்காரமா மேடையிட்டு மேளம் கொட்டு சித்தாட பூவிலே
மாமன பாரு, மாமன தேடு,
சித்தாட பூவிலே சிறிய சொல்லித்தா மாலையமாத்து.
செவ்வந்தி பூ
மாலை கட்டு தேடி வந்தா ஜோடி சிட்டு.
சிங்காரமா இதையிட்டு.
மாமே தொடத்தாரே இந்நேரம் பூவு மலமேனே அந்த பூமேனி மாமா அந்தி நேரமானே. பூங்குயிலே மாமே எதுக்கு துணிஞ்சு வந்தே? இன்னைக்கு முதல் முதலா பெண்ணியோ கண்ணுக்கு பணிஞ்சு நின்னே. தோளுக்கு உண்டாமல் நெஞ்சுக்கு மாமந்தாரி.
செவ்வந்தி பூ
மாலை
தேடி வந்தா ஜோடிச்சிட்டு.
பாட்டு புது பாட்டு மச்சானே பாடி தாளாட்டு. நூறு பிறப்பெடுப்பேன் பெண்மானே ஆடு தீராட்டு. ஒரு பிறவி மாமா உள்ளத்தை கொடுத்து வந்தேன். வாழ இருக்கு வர உன்னோட அன்புக்கு வயசு இல்லை.
வந்தாலும் போட்டு
செவந்தி பூ மாலகட்டு
தேடி வந்தா ஜோடி சுத்து
சிங்காரமா
மேடையிட்டு சேரப்போது நேரம் கொட்டு சித்தாட பூவிலி
மாமன பாரு மாமன் தேடு
சித்தாட பூவிலி செடிய சொல்லித்தான் மாலைய மாத்து
செவ்வந்தி பூ மாலகட்டு
தேடி வந்தா ஜோடி சுத்து
சிங்காரமா
மேடையிட்டு சேரப்போது.
தீரங்குட்டு.
ஹலோ,
சரி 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 சரி.
சரி வந்தாச்சு காதல சொல்லு.
ஆமா,
தூதுவளை இலையரைச்சு, தூதுவளை இலையரைச்சு, தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
தூங்காமணி விளக்கு தொந்தி விட்டு எரிய வச்சு ஓ முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. அந்த எந்திர வந்திடணும் மாமா வந்தா எந்திர ஜனிக்கணும், அந்த ரப்பையும் ஊர்வசியும் கையெடுத்த தொட்டகள் செஞ்சிடணும். காத்தாகி கூத்தாகி மாமனை தழுவி படுக்கணும்.
உயர்ச்சி தொண்டையில நினைச்சி மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
நாடோறு காத்திருந்தேன் நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான்.
உனக்காகத்தான்
நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்ந்துச்சிட்டேன்.
உன்னை பார்த்துதான் மாமி, உன்னை பார்த்துதான்
அட முத்தனுக்கு இருந்து மத்தமும் தள்ளிய முறையிடலாமா? சித்தனை என்ன சிறையிடலாமா? எத்தனை நாள்
இப்படி நான் ஏங்குறது.
பொட்டு வச்சு பூ முடிக்க நாள் இருக்கு.
இறச்சி தொண்டையில நினைச்சி நானும் கூட பேச போற மணிக்கணக்கா.
தூங்கும் வேலையில நான் தூங்க போறதில்லை.
உன்னாலதான் மாமி, உன்னாலதான்
யார் பேச்சு கேட்டாலும் காதில் கேட்பதெல்லாம்
ஓம் பீச்சு தான் மாமி, ஓம் பீச்சு தான்.
மொத்தமும் தெள்ளிய முறையிடலாமோ? சுத்துற கண்களும் பெண்களும் என்ன சிறையிடலாமோ? சத்தமிட்டா உடலுமை என்னாகும்? சத்தமிட்டா உடலுமை
தூதுவளைச்சி தொண்டு ஈரதான் நினைச்சி நானும் கூட பேச போற மணிக்கணக்கா.
தூங்காம
ஓடி சுண்ணி விட்டு நீ வச்சு நாள் கணக்கா.
ஓ முகத்தை பார்க்க போறேன். சரி, நான் வந்தாச்சு. அடுத்து யார் வர்றாங்க என்னன்னு பார்ப்போமா? நம்மளுக்குன்னு ஒரு ஆள் வந்திருக்காங்கல்ல, வர சொல்லிடுவோமா? சித்தாடா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி
மத்தாப்பு சுந்தரி மணியாரம்
அத்தான பார்த்து அசந்து போய் அத்தான பார்த்து அசந்து போய்.
ஓடி அத பாத்தி
பகல்ல பசு மாடு தெரியாதீங்க, ராத்துல எருமாடு தெரியாதீங்க.
என்னையா என்ன அப்படி?
அழகான பொண்ணுதான், அது கேட்ட கண்ணுதான்.
அழகான பொண்ணுதான், அதுக்கேற்ற கண்ணுதான்.
உங்ககிட்ட இருப்பதெல்லாம் சாமான ஒண்ணுதான். அழகான பொண்ணுதான், அது கேட்ட கண்ணுதான். இங்கே இருப்பதெல்லாம் சாமான ஒண்ணுதான்.
ஆமான உண்மைதான்.
ஏய், வந்தோடனே என்ன சாமான் சீமான்கிட்ட இருக்கிற என்ன?
தவறா நிக்க கூடாது. பொருளுங்கிறது என்ன?
பொருள்னா என்ன?
சாமான் தானே.
எந்த சாமான சொல்றியே?
பொருள்னாலும் ஒண்ணுதான், சாமானாலும் ஒண்ணுதான்.
ஏன் அந்த பொருளும் சொல்லலாமே?
இது முடியானே, ஏன் மசருன்னு சொல்றோம்?
ஆமா. ஆஹா.
அதுக்கு பேர் கூந்தல்.
ஆமா ஆமா ஆமா.
கூந்தல் இதுதான், முடி இதுதான், மசரும் இதுதான்.
மசுரும் அத.
தெரியுது இல்ல?
ஆமா.
அது மாதிரி நான் வியாபாரத்துக்கு வந்திருக்கேன்.
என்ன யாருங்க?
பூண்டு பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு, நாட்டு பூண்டு, மலை பூண்டு, ஆந்திரா பூண்டு, கேரளா பூண்டு, தமிழ்நாட்டு பூண்டு.
வெள்ளை பூண்டாங்க. மாலை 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 மாலை.
என்ன காமாலையா?
போடக்கூடியது, காதுக்கு போடக்கூடியது
பூமாலை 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 மாலை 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 மாலை. ஏமா பூமாலை மாலையா வர பாக்குறீங்க.
பூமாலைங்க. ஆமாங்க.
நம்ம வியாபாரம் வெள்ளை பூண்டு.
சரி
ஒண்ணு வாங்கினா 2 இலவசம்.
சரி.
1 கிலோ வாங்கினீங்கன்னா 2 பூண்டு இலவசம்.
ரெண்டு பூண்டு. அது என்னங்க ரெண்டு பூண்டு மட்டும் இலவசம்?
அதை தாம்மா கட்டுப்படி கம்பெனிக்கு.
ஒருவேளை கிள்ளி போடுறது இதானோ?
ஆமா, அதனாலதான். இப்ப டிவி வாங்கினா 10 கைக்குட்டைகள் இலவசம்.
ஆமா.
ஏன் கரிசி இலவசமா கொடுக்குறேன்?
அது வந்து எதுக்கும் இது ஆகாதனால கொடுத்து வர்றாங்க, யூஸ் பண்ணிக்கிறதுக்கு.
அது கிடையாது. நெடுந்தொடர் பார்க்கும்போது கண்ணீரை துடைக்கிறதுக்கு.
ஆமா.
ஒரு கிரைண்டர் வாங்கினா
கண்ணீரை மட்டும் கள்ளி இலவசம்.
மிக்சி இலவசம். வெறும் இட்லி சாப்பிடுவியா?
அது எப்படி?
சட்னி சாம்பார் வேணும்ல.
இல்ல. ஆமா.
அது மாதிரி இன்னைக்கு உலகமே அதான் நம்பி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. தேவையெல்லாம் பேசக்கூடாது.
நீங்க தேவையில்லாம பேச வைக்காதீங்க.
முதல்ல ஒரு பொம்பளை பிள்ளை பார்த்தோம்னா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
முதல்ல பார்ப்போம், அப்புறம் கேட்போம், அப்புறம் ஒப்பனா.
சரி கேளுங்க.
ஏய்,
ஏய்
மனசு திறந்து ஓப்பனா பேசுவோம்மா.
ஓப்பனா பேசுறாருமா, நீ என்னமா?
முதல்ல பார்ப்போம், அப்புறம் கேட்போம், அப்புறம் ஆர்த்தி ஒத்துக்கிட்டா நான் ஓப்பனா
ஆமா.
நீ ஓப்பனை காட்டிட்டாலும் கிழிஞ்சிரும் அப்படியே புழு புழுன்னு.
கிழுக்குன்னு அங்கே தகர்த்துருவோம். அப்படியே பேச்ச
இங்கிலீஷ்ல சொல்றேன்
இல்லாட்டினா நீ அப்படியே கிழிஞ்சு.
கூடமா.
முத நிறுத்தியா?
முதல் ஆம்பளை தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
யார் சொன்ன பொம்பளை தான் பெருசு? எனக்கு தான் பெருசு.
தம்பி அந்த டேப்பர் எடுத்துவா.
ஐயா, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க, நாங்க பார்த்து சொல்றோம்.
தள்ளி கேளு, தள்ளு காட்டுறேன் இன்னைக்கு
ஏன் நீ என்னடா மட்டம் பண்ண
என்ன இந்த பிள்ளை இந்த
திறமைய காட்டுறேமா.
திறமையா? அதுக்கு ஏன் அங்க கலட்டுற?
ஆமா, ஆம்பளை பொம்பளை என்ன பண்ண முடியும்?
முத பொம்பளை இல்லைன்னா ஆம்பளை என்ன பண்ண முடியும்?
எங்களுக்கு கை இருக்கு தங்கைய தனக்குதி வெளியே வெளியே போயிட்டே இருப்போம்.
எங்களுக்கு கையை இருக்க தன் கையை தனக்கு வேலை பாக்குறது இல்ல.
நீங்களுமா?
ஆமா,
நான் 10 பஸ்ல ஏறி இறங்குவேன்
நான் நீங்க 10 பஸ்ல தான் ஏறி இறங்க முடியும். நானும் நிறைய பஸ்ல ஏறி இறங்குவேன்.
அப்படிங்கிற. நான் 10 குட்டிச்சவத்தை தாண்டுவேன்.
ஆமா, நீ 10 குட்டி சவுத்து என்ன, நான் விட்ட எல்லா குட்டி சவுத்தையும் தாண்டிட்டு வந்துருவேன்.
நீ தாண்டுவியா?
ஆமா,
நீ தாண்டுவியா? 10 குட்டிச்சவத்தை தாண்டினாலும் ஆம்பளைக்கு பேர் ஆம்பளை தான், ஆனா பொம்பளைக்கு பேர் வேற மாதிரி ஆகி போயிடும். விஷயம் தப்பா போயிடும்.
அது தப்பா நினைக்கிறவங்களுக்கு தான்.
இடம் பொருள் ஏவல் இருக்கேன், தேவையாம பேசக்கூடாது. நான் ரொம்ப கோபக்காரன்.
நான் ரொம்ப ரோசமானவ.
போயிட்டு போகுது ஒரு பொம்பளை பிள்ளை விடுறேன்,
நான் ஒரு ஆம்பளை விட்டுட்டு விட்டுட்டு போலான்னு இருக்கேன்.
நல்லா புடிச்சு விடுமா, பேச்ச புடிச்சு விடணும்.
ஏய்,
என்னதான் மாப்பிள்ளை நம்ம விட்டாலும் அவங்க புடிச்சு விடுற சுகமே வேற. பாத்தியா, விட்டவங்களுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு என்ன தெரியும்? கொட்டாய் விட்டவனுக்கு என்ன தெரியும்?
அதுதான் சரி. அது நிறைய போயிட்டு வந்த கேஸ், அதனால அது தெரியும்.
வீட்டுக்குள்ள கிடந்தவனுக்கு திண்ணையில கிடந்தவனுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு.
எப்படி சொல்றீங்க?
வீட்டுக்குள்ள கிடந்தவன் அவன் தூங்கி இருப்பேன், வெளியில என்ன நடக்குதோ ஏதோ நடக்குதுன்னு தூங்காமே உட்காந்துருப்பேன்.
திடுக்கு திடுக்குன்னு இருக்கும்.
ஆனா உள்ள ஒண்ணுமே நடந்திருக்காது.
ஆமா,
இது மாதிரி வேடிக்கை பார்த்தவன் கொள்ள பேர் உண்டு. நீ அனாவசியமா பேசுறமா? ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்கணும்.
நீங்க அனாவசியமா பேச. முத பொம்பளை பிள்ளைக்கு நீங்க முத மரியாதை கொடுங்க.
நான் பஸ் ஓட்டுவேன், நான் கார் ஓட்டுவேன், நான் வேன் ஓட்டுவேன், நான் கழுதையை ஓட்டுவேன்.
நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன். நானும் கழுதை ஒரு கழுதை ஓட்டுவேன், நான் பல கழுதையை ஓட்டிட்டு வந்துருவேன்.
உன் உடம்பு பார்க்கும்போது தெரியுது.
ஏய், மேய்ச்சிட்டு வருவையா?
சொல்றத கேளுத்தா. கழுதைக்கு எத்தனை காலு?
4 காலு.
பொட்டை கழுதைக்கு 4 காலு. கிடா கழுதைக்கு எத்தனை காலு?
அதான் 4 காலு.
கிடா கழுதைக்கு 5 காலு.
எப்படி சொல்றீங்க?
4 மூலை 4 கால் இருக்கும். கீழே குடிச்சிட்டு பாருங்க, நடு ஒரு முகூர்த்த கால் இருக்கும். பெரிய வெண்ண மாதிரி பேசுற வெண்ண போ வெண்ண.
ஓ, புதுசா முளைச்ச. ஏ சரி போயா வெங்காயம்.
நீ வெண்ண, உங்க அக்கா வெண்ண, உன் தங்கச்சி வெண்ண, உன் கொழுந்தியா வெண்ண, உங்க அம்மா வெண்ண.
எப்படி
நீ வெங்காயம், கொப்பை வெங்காயம், மோத்தா வெங்காயம், உன் தங்கச்சி வெங்காயம், குடும்பமே வெங்காய ஃபேமிலியா இருக்கும் போல இருக்கு.
உன்னை வெண்ண நான் நிரூபிக்கிறேன், என்னை நீ வெங்காயம் நிரூபிக்கணும்.
ஏய், நான் நிரூபிச்சிருவேன்.
பாத்துருவோமா?
பாப்போம்.
வெண்ணெய் எதுல இருந்து வரும்?
வெண்ணெய் நெய்யில இருந்து வரும், பால் தயிர்ல இருந்து வரும், மோர்ல இருந்து வரும், பால்ல இருந்து வரும், மாட்டுல இருந்து வரும், காம்புல இருந்து வரும்.
நெய், தயிர், மோர், பால். மாட்டுக்கு எந்த இடத்துல வரும்? மாட்டுக்கு எத்தனை காம்பு?
4.
உனக்கு தெரியல, மயக்க மாத்தமா?
ஏய்,
பால் எதுல இருந்து வரும்? கேட்ட கேள்விக்கு பதில்.
பால் பால் மாட்டுல இருந்து வரும்.
மாட்டுக்கு எத்தனை காம்பு?
4 காம்பு.
உனக்கு தெரியல, மயக்க மாத்து.
ஏய், வாயில வச்சு ஆட்டி விட்டு போயிருவேன்.
ஏன் இப்படின்னு எனக்கு தெரியாது. பசுமாட்டுல இருந்து பால் வருமா? காளை மாட்டுல இருந்து பால் வருமா?
பசுமாட்டுல இருந்து.
பசுமாடுங்கிறது ஆணினமா பெண்ணினமா?
பெண்ணினோ
பால் கொடுக்குறது ஆம்பளையா பொம்பளையா?
பொண்ணு.
அப்ப நீ தானே வேணும் என்ன போய் நின்னுட்டு இருக்க?
ஏய், போடு போடல அண்டக்காடை எடுத்து குண்டு போயிடுற.
போட்டோன்னு போட்டு தெரிச்சு போயிருந்துருச்சு. அடிக்கிற அடியில் அம்புட்டு தெரிச்சு போயிரும்.
நான் குட்டுக்கிற குடல உன் பொட்டு குட்டியெல்லாம் கலண்டு ஏறிட்டு.
நான் ஏறி நடிச்சேன், நீ ஒரு வாரத்துக்கு நாறிக்கிட்டு கிடக்கணும்.
நான் ஏறிக்கிட்டு அடிச்சேன்னு வச்சுக்க,
காக்கா கருணுச்சேன், பாப்பா விட்டு பாவாடை பருட்டு நிச்சேன்.
பாப்பாட இருக்கணும், டவுசர் காணாம போயிரும்.
ஒண்ணும் தெரியாத பாப்பா.
ஆர்த்தி ஒண்ணும் தெரியாத பாப்பா 9 மணிக்கு போட்டாலாம் தொலாக்கின்னு டாப்பா.
எங்க போற மாதிரியாத்தான் ஏன் மேல ஏறாத்தான் நானா?
தேவடியாலும் தேவடியாலும் தேரு பக்கம் போனாலாம். தேவடியாலும் தேவடியாலும் தேரு பக்கம் போனாலாம். அங்க ரெண்டு தேவடியா விடிய விடிய ஆள் கலைக்காம அலைஞ்சாளுங்களா.
பட்டுக்கோட்டையில நான் பருப்பு வைக்கல,
ஓடுதா அப்படி பட்டுக்கோட்டையில நான் பருப்பு வைக்கலையே.
பட்டுக்கோட்டையில நான் பருப்பு வைக்கல, நானும் இல்லாட்டி நீ நாரி போவ, அப்புறம் சந்தில தான் புடிச்சுக்கிட்டு தெரியணும்.
சரங்கவத்தி சரங்கவத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனாலாம். சரங்கவத்தி சரங்கவத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனாலாம்.
சரி,
அங்க ரெண்டு சரங்கவத்தி சொரிஞ்சுட்டு கிடந்த ஆளுங்களா.
புதுக்கோட்டையில நான் உளுந்து விக்கையில, புதுக்கோட்டையில நான் உளுந்து விக்கையில, நானும் இல்லாட்டி நீ உருண்டு போகணும், அப்புறம் உளுந்துதான் போகணும் பாத்துக்க.
நல்ல சங்கதினே. பிள்ளத்தாச்சி பிள்ளத்தாச்சி பெயர்களத்துக்கு போனாலாம். பிள்ளத்தாச்சி பிள்ளத்தாச்சி பெயர்களத்துக்கு போனாலாம். அங்க ரெண்டு பிள்ளத்தாச்சி
என்ன என்னைய ஒரு மாதிரி
முக்க முடியாம கிடந்த ஆளுங்களா.
முடியாமையா?
சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சிறகடக்க போனுச்சான், சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சிறகடக்க போனுச்சான், கால் தட்டி அங்க கொத்திக்கிட்டு லொடக் லொடக் லொடக்குன்னு தெரிஞ்சுச்சான்.
சரியா போச்சுனே. பிள்ளை நம்ம எதை பேசினாலும் பேசும் போல் இருக்க. பேசி விட்டு பாப்போமா? பனைமரத்துல பாம்பு, கடையில விற்கிறது சாம்பு, நீ என்னைய குடிச்சு ஊருக்கு போயிரு.
ஏய் நீ கிளம்பிரு.
புகழகாய் தான் மச்சில போட்டு துப்புக்கு அம்மா போஸ்ட் ஆபீஸ்ல.
போஸ்ட் ஆபீஸ்லயா? போஸ்ட் ஆபீஸ்ல என்ன இருக்கு?
போஸ்ட் ஆபீஸ்ல பணம் போடலாம், எடுக்கலாம், போடலாமா எடுக்கலாமா?
அதாவது போஸ்ட் ஆபீஸ் போடலாம் எடுக்கலாம், அங்க கார்டு இருந்தா தானே சொல்ல முடியும்.
ஒரு பொம்பளை பிள்ளைக்கு 3 அவசியம் சொல்லு பாப்பா.
என்னது? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு.
அது ஆம்பளைகளுக்கு மஞ்சள், குங்குமம், பூ, இது 3 தான் பொம்பளைக்கு சிறப்பு.
சரி, மங்களம்.
பொம்பளைக்கு 3 என்ன இருக்கணும்?
மங்களம், மஞ்சள், குங்குமம், பூவு.
மஞ்சள், குங்குமம், பூ. கணவன் இருக்க வரைக்கும் பூ வைப்போம்.
ஆமா ஆமா ஆமா.
கணவன் இறந்ததுக்கு அப்புறம் பூ வைக்க கூடாது. ஆனா பொட்டு வைக்கலாம். ஆனா குழப்பம் வைக்கிறது இல்லை. ஏன்னா அடுத்த ஆண்களுக்கு நம்ம மேல ஆசை வரக்கூடாது அப்படிங்கிறனால வைக்கிறது இல்லை.
யாருங்க சொன்னது?
சில பேர் வைக்க மாட்டாங்க.
அது நீங்க தான் தப்பா எடுத்துக்கிறீங்க.
காரணம் இருக்கு.
அதாவது ஒரு விஷயம் இருங்க இருங்க, ஒரு விஷயம் அந்த இடத்துல நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
மஞ்சள் பொடி போடுறீங்க. சொல்லு.
அந்த பூவும் பொட்டு வந்து எங்க யார் கொடுத்தது? பிறந்த வீட்டு சீதனமா வாங்கிட்டு வர்றது.
ஆமா,
அது புருஷனே இறந்தாலும் அந்த பூவும் பொட்டு வைக்கிற உரிமை இருக்குது, பெண்களுக்கு உண்டு.
பெண்களுக்கு உண்டு.
பிறந்த வீட்டு சீதனா கடைசி வரைக்கும் அழிய கூடாதுன்னு சொல்லிட்டு வைக்கலாம் அதை. ஆனா சில பேர் அதை வைக்கிறது இல்ல. இதுதான் உண்மை.
இப்ப புருஷன் செத்து போனா பொண்டாட்டியே இப்படி இந்த கோலத்துல பண்ணிடுறான். பொண்டாட்டி செத்து போனா புருஷன் அந்த மாதிரி பண்ணணும்ல.
எங்க இருக்கிய?
எங்க இருக்கு விடுறீங்க?
எங்கேயா முத இருக்கிய?
ஏமா
அக்கா இல்லாட்டினா தங்கச்சியை புடிச்சுக்கிட்டு லோ லோ லோன்னு திரியிறிய.
காரணம் என்னன்னு கேட்டா, ஊசி இடம் கொடுக்காம 300 நுழையுமா?
என்ன முத நூல் இடம் கொடுக்காட்டி ஊசி நுழையுமா?
உரலுக்கு என்ன வேணும்?
என்னது?
உரலுக்கு என்ன வேணும்?
உரலுக்கு உழைக்க வேணும்.
உலக்க கிடந்தா சும்மா இருக்குமா?
உலக்கை உரலை வச்சு என்ன பண்ணணும்?
உலக்க துரு பிடிச்சு கிடக்கையில உரல் இருந்தா என்ன?
உலக்குக்கு நல்லா உரல் வேணும். அந்த உரலை பிடிச்சி குத்துறதுக்கு நல்ல மாதிரி தெம்பான ஒரு ஆம்பளை வேணுமா?
ஓஹோ, இருட்டுக்கு
இருட்டுக்கு என்ன வேணும்? வெளிச்சம் வேணுமா?
லைட் வேணுமா?
எனக்கெல்லாம் இருட்டுக்கு வெளிச்சம் வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா போதும்.
ஏய் எதுக்கியா
விடிய விடிய உருட்டிட்டு கிடக்க முடியல.
நீ உருட்டிட்டாலும் புழு புழுன்னு தான் இருக்கா. அப்படி பூட்டுக்கு சாவி.
பூட்டுக்கு கள்ள சாவியா நல்ல சாவியா?
ஏய் நல்ல சாவிதே, ஒண்ணு தொலைஞ்சா இன்னொன்னு இலவசம் உண்டு.
இப்பதான் பூரா கம்பெனியில 5 பூட்டு 5 சாவி கொடுக்குறாங்க. ஆமா, அது இல்லாட்டி இது, இது இல்லாட்டி அது, புடிச்சாம ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, என்ன பண்றது?
மஞ்சள் பொடி அதுல இருந்து வரும்.
மஞ்சள் பொடியா? மஞ்சள்ல இருந்து வரும்.
மிளகு பொடி,
மிளகாயில இருந்து வரும்.
மிளகா பொடி,
மிளகா பொடி மிளகாயில இருந்து தாங்க வரும்.
மூக்கு பொடி மூக்குல இருந்து வருமா?
மூக்கு பொடி மூக்குல இருந்து வராதே.
மெழுகுவத்தி பார்த்திருக்கியா?
பாத்திருக்கேங்க.
மெழுகுவத்தி எதுல செய்வான்?
மெழுகு பருத்தி எதுல செய்வாங்க?
மெழுகுல செய்வோமா?
மெழுகுலையா?
ஆமா, மெழுகுல செஞ்சாதான் மெழுகுவத்தி.
மெழுகுல செய்யணுமா? என்ன பண்ண தெரிஞ்சிருந்தா தானே.
கொசுபத்தி இந்த கொசுல செய்வாங்களாம்.
கொசுல இருந்து செய்வாங்க.
நான் என்னத்த சொல்ல, நீ வெற்றிக்கல பாவாடை. ஏன் அதுக்கு பேர் பாவாடைன்னு வந்துச்சு?
துணியை தைச்சதுனால பாவாடையை எடுத்து கட்டியிருக்கோம்.
நான் போட்டிருக்கிறது முழுக்கால் டவுசர், இது வரைக்கும் போட்டா அரைக்கால் டவுசர், உள்ள போட்டிருக்கிறது சட்டி.
ஆமா. ம்
ஏன் சட்டின்னு பேர் வந்துச்சு நான் சொல்றேன்.
நம்ம தைக்கிற
ஏன் சட்டின்னு பேர் வந்துச்சு? முட்டிக்கு மேல போட்டிருப்போம், உள்ள எல்லாத்தையும் ஒட்டி இருக்கோம், அதனாலதான் அதுக்கு பேர் சட்டி.
மானத்தை மறைக்கிறதுக்கு.
அதுக்கு பேர் தான் சட்டி.
ஆமா, மானத்தை மறைக்கிறதுக்கு தான்.
பாவாடைன்னு ஏன் பேர் வந்துச்சு? அது கிடையாது.
ஏங்க
பாவம் பண்ற வாடையை மூடி வச்சிருக்கீல்ல, அதனால அதுக்கு பேர் பாவாடை.
பாவம்.
பாவம் பண்ற வாடையை மூடி வச்சிருக்கீல்ல, அதான் பாவாடை.
ஏய் எங்கே சொல்லிடுற? எதை பிடிச்சு?
விஷயம் தெரியணும்லமா? கோழி முட்டை பார்த்திருக்கியா?
கோழி பாத்திருக்கேங்க.
கோழி முட்டை, கோழி முட்டைக்கு என் பேண்ட் சிப்புக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு.
கோழி முட்டையில இருந்து வர்றது குஞ்சு வரும்.
என் பேண்ட் சிப்புக்குள்ள இருந்து
ஏய்.
அதான் ஒற்றுமை. மொட்டையனுக்கும் சொட்டையனுக்கு என்ன வித்தியாசம்?